பெண்கள் சுவிசேஷம் அறிவிக்கலாமா? இதை நான் ஒரு மெசேஜாக கர்த்தருக்கு சித்தமாய் இருந்தால் அதை கண்டிப்பா ஒரு நாள் மெசேஜ் கொடுக்கணும். கர்த்தர் அதை உணர்த்தினார், ஒரு நாள் கொடுக்கறதுக்கு உணர்த்தினார். ஆனால் தேவன் அந்த வார்த்தைகளை கண்டிப்பா எனக்கு கொடுப்பார். கொடுத்தால் நான் இந்த வார்த்தையை சொல்வேன். சபைங்கிறது பெண், இந்த ஸ்திரீன்னு போட்டிருக்கிறது எல்லாமே சபைன்னு சொல்லி உபதேசிக்கிற ஆட்கள் உண்டு. சபை ஸ்திரீங்கிறது ஸ்திரீ தான், பெண்களை தான் குறிக்கிறது. ஸ்திரீன்னா பெண்கள். அதுலதான் தீமோத்தேயு 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஸ்திரீகள் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேறப்பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரிக்க கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. சொல்லுதா இல்லையா? பொம்பளை ஊழியக்காரிகளே உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், பொம்பளை விசுவாசிகளை உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், அலங்கரிக்க கூடாதுன்னு வேதவசனம் சொல்லுதா இல்லையா? பொன்னினால் அலங்கரிக்க கூடாதான், மயிரை.